அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு ஒரு லக்கணத்துக்கும் எட்டாம் ஸ்தானம் தான் ஆயுள் ஸ்தானம். அந்த எட்டாம் அதிபதி லக்கணத்திலிருந்து பன்னெண்டு கட்டத்தில் நின்னா என்ன பலனை செய்வார் என்பதுதான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. எட்டாம் அதிபதி லக்கணத்தில் நின்றால் ஜாதகர் அடிக்கடி வழக்குகளையும் விபத்துகளையும் சந்திப்பார். உடல்நல குறைவு ஏற்படும். புண்ணியங்களால் அவஸ்தைப்படுவார். எதிரிகள் மத்தியில் வாழ வேண்டிய சூழ்நிலை இவருக்கு ஏற்படும். வறுமையில் அவதிப்படுவார். இவருக்கு ஆன்மீக பேச்சு அதிகமாக இருக்கும். எட்டாம் அதிபதி ரெண்டு நின்றால் ஜாதகர் உடல் வலிமையாக இருக்காது. ஏதாவது பொருள் இழப்பு ஏற்பட்டு திரும்பி அவருக்கு கிடைக்காது. செல்வம் சேர்ப்பதும் சிறிதளவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைபாடும் குழப்பமான மனநிலையும் இருக்கும். பேசும்போது வார்த்தை தடுமாற்றத்தோடு பேசுவார், கருத்தில் கொள்ளணும். எட்டாம் அதிபதி மூன்று நின்றால் ஜாதகரின் உடன் பிறந்தவங்களோடு பிரச்சனையால் மகிழ்ச்சி குறைவு, உடல் வலிமை குன்றி ஜாதகர் எப்போதும் சோம்பலாகவே இருப்பார். வேலையாட்கள் கீழ்ப்படிய மாட்டார்கள். எப்போதும் இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் அதிபதி நாலில் நின்றால் ஜாதகரின் தாயாருக்கு தோஷம், தாயை இழக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். வீடு நிலம் போன்ற சொத்துக்கள் இருக்காது, இருந்தாலும் இழக்க வேண்டியது வரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறைபாடு இருக்கும். நண்பர்களுடன் உண்மையான நட்போடு பழக மாட்டார். எட்டாம் அதிபதி ஐந்து நின்றால் ஜாதகர் புத்திரரால் நிம்மதி குறைவு, அளவான குழந்தைகளை பெறுவார். தெளிவற்ற சிந்தனையாக இருந்தாலும் ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. உறவினர்களுடன் விரோதத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். எட்டாம் அதிபதி ஆறு நின்றால் ஜாதகருக்கு பகைவர்களால் அதிக தொல்லை இருக்கும். தீராத நோயுடன் இருப்பார். பாம்பு மற்றும் நீரினால் இவருக்கு கண்டம் உண்டு. ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் மிகவும் குறைவு. எட்டாம் அதிபதி ஏழு நின்றால் ஜாதகருக்கு மனைவியின் அன்பு குறைவாக இருக்கும். அதனால் வேறொரு பெண்ணை மணந்து இரண்டு மனைவி ஏற்படும் சூழல். தீயோருடைய நட்பும் இவர்களை பாராட்டுவார்கள். கூட்டு தொழிலில் பாதிப்பு ஏற்படும். நண்பர்களால் ஆதாயமில்லை.
எட்டாம் அதிபதி எட்டில் நின்றால் ஜாதகருக்கு தீர்க்கமான ஆயுள். ஜாதகர் மிகவும் திறமைசாலியாகவும் மற்றவர்களால் போற்றக்கூடியவராக இருப்பார். யோசிக்காமல் அவசரமாக முடிவு செய்யக்கூடியவர். அதனால் இவர் பெரும் பிரச்சனைகளை அதே போல நீதிமன்றத்துடைய வழக்குகளையும் சந்திக்க நேரிடும். எட்டாம் அதிபதி ஒன்பது என்றால் ஜாதகர் தான் சேர்ந்துள்ள சமயத்தை ஏற்ற ஏமாற்றுவராக இருப்பார். நாத்தியம் பேசியவர், குறும்புத்தனமான மனைவியை அமையும். மற்றவர் செல்வங்களை இவர் அபகரிப்ப நினைப்பார். தந்தையுடன் உறவு சுகமும் சுமூகமாக இருக்கும். எட்டாம் அதிபதி பத்தில் நின்றால் ஜாதகருக்கு தந்த வழி ஆதரவு கிடைக்காது. கோல் சொல்லு திரிவார். அதனால் துன்பங்கள் அனுபவிப்பார். வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். தொழிலில் அதிகமாக உழைக்க வேண்டி வரும். இருப்பினும் தொழில் நஷ்டம் ஏற்படாது. எட்டாம் அதிபதி பதினொன்று என்றால் ஜாதகருக்கு மூத்த சகோதரரால் ஆதாயம் இல்லை. இளமையில் மிகவும் கஞ்சித்தனமாக இருப்பார். ஜாதகருக்கு தீர்க்கமான ஆயுள் இருக்கும். செல்வம் இல்லாமல் சிரமங்களை சந்திப்பார். இருப்பினும் இவருக்கு பிறக்கும் புத்திரர்களால் அதிக லாபம் உண்டு. எட்டாம் அதிபதி பன்னெண்டு நின்றால் ஜாதகர்கள் தீய வழியில் செலவுகள் அதிகம் செய்வார். தீர்க்கமான ஆயுள் உண்டு. புத்திர தோஷம் ஏற்படும். நிம்மதியில்லாத தூக்கத்தால் அவதி வழக்குகளில் ஜாதகர்கள் தோல்வியை சந்திப்பார். இதுதான் இந்த நூலில் போட்டிருக்காங்க கருத்து. கருத்தில் கொள்ளுங்க. எப்படி பார்த்தாலும் இந்த எட்டாம் படி மேலே ஒரு ஜாதகருக்கு பிரச்சனை தான். இவர் முழுக்க முழுக்க தீர்க்க ஆயில தான் கொடுக்க முடியும். ஆனால் இவர் தனிச்சு நின்றார்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை தான் செய்கிற போல தான் நூலில் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் கிரகங்களோடு சேர்ந்து நின்றார்னா அதனுடைய தாக்கங்கள்லாம் குறைந்து அந்த கிரகங்களுடைய அமைப்பில் இவர் வந்து இயங்க ஆரம்பிச்சிருவார். கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க எட்டாம் அதிபதியை பொறுத்த மட்டும் இந்த மாற்றங்கள் தான் இருக்கும். எட்டாம் அதிபதி நல்லது செய்கிறது என்பது நூற்றில் பத்து சதவீதம் கூட இருக்காது. ஆனால் நூற்றில் தொண்ணூறு சதவீதம் ஆயில் கொடுப்பாரு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.